என்ன நான் 15 வருஷமா கத்திட்டு இருக்கேன், எனக்கு வராத கூட்டம் இவருக்கு வந்து கூட்டம் வருது, நம்ம ஆள்கள் அங்க புடிங்கிட்டு போறாரு அப்படிங்கிற ஒரு கோபம் அவர்கிட்ட இருக்கு. விஜய் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் எல்லாம் கிடையாது.
ஃபோர்ஸ்.
விஜய் வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்ட ஒரு புது டிஷ் தான் அது. திராவிடமும் தமிழ் தேசியத்தையும் ரெண்டையும் எடுத்து ஒரு புது டிஷ்ஷா நான் வந்திருக்கிறேன், இதை சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு.
தமிழ் தேசியம்.
ஈழத்தமிழர்களுக்காக விஜய் ஒரு துரும்பை கூட கிள்ளி போட்டது கிடையாது. சிஏ கொண்டு வந்ததுல இருந்து அவருடைய திருத்தம் கொண்டு வந்ததுல அதை பத்தி பேசல. அங்க இருக்கக்கூடிய இலங்கை தமிழருக்கு இதுவரைக்கும் இலங்கை தமிழருக்கு எதுவுமே செஞ்சது கிடையாது. அப்ப திடீர்னு ஒரு ஈழப்பாசம், பாஜகவை நம்பி நடுரோட்டுக்கு வந்த தலைவர்கள் அவங்க லிஸ்ட்ல இவரும் சேர்ந்திருக்காரு லேட்டஸ்டா.
அக்காட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவங்க பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள். வாங்க அவங்களை சந்திக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம், நன்றாக இருக்கிறேன்.
நலமா சார்? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் எங்கேயுமே தான் ஒரு மாற்றம்னு சொல்லவே இல்லை, ஒரு மாற்று சக்தின்னு அவர் முன்வைக்கவே இல்லை. இந்த பக்கத்துல இருந்து எம்ஜிஆர் எடுத்துக்கிறாரு, இந்த பக்கத்துல இருந்து அண்ணாவை எடுத்துக்கிறாரு. ரெண்டு இதையும் ஒன்னாக்கி, அதாவது இட்லியும் தோசையும் ஒன்னாக்கி புதுசா ஒரு டிஷ்ஷை கொடுக்குறாருன்ற மாதிரி விமர்சிச்சுக்கிறாரு. ஒரு சனிக்கிழமை வரக்கூடிய சனியன்கிற மாதிரி ஒரு தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனத்தையும் ஒரு படி மேல போய் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. இது
இல்ல பாதிப்பு அவருக்கு தானே, அவர் தானே வந்து நேரடியான பாதிக்கப்பட்டேன், நேரடியாகவே பாதிக்கப்பட்டேங்கிற மாதிரி, நானே பாதிக்கப்பட்டேங்கிற மாதிரி அங்க இருக்கிற தம்பி தங்கைகள் கொஞ்சம் கொஞ்சமா அங்க போறாங்க.
நானே பாதிக்கப்பட்டேன்.
என்னன்னு தம்பி வந்த ஆட்கள் போறது கூட கொஞ்சம் ஸ்டாப் பண்ணலாம், வர்ற ஆட்கள் கொண்டு வர முடியாது, உள்ள வர முடியாது.
புதுசா யாரையும்
அவன் பிளாக் பண்ணிடுறானுங்க. அங்க ஒரு 18 17 18 வயசு 16 வயசு வயசுங்க உள்ள வர்றாங்க அப்படின்னா அவன் 18 வயசுல அவனுக்கு ஓட்டுரிமை கிடைக்குதுன்னா அவன் நேரம் அங்க போயிடுறான்.
ஓகே. ம் ம் ம்
அப்ப அங்க இங்க வர்ற ஃப்ளோ அங்க கட்டாது.
ம்
அப்ப அதற்கு வந்து ஒரு தன்னுடைய அரசியலை வந்து இவங்க பிளாக் பண்றான்.
ம்
நான் பாடுறேன் 15 வருஷமா கத்திக்கிட்டு இருக்கேன், நான் பல வழக்குகள் வாங்கியிருக்கேன்.
ம்
அந்த கம்பேரிசன்ல பாக்குறப்ப இவர் ஏதோ ஒரு சித்தாந்தத்தை சொல்றாரு, அதுல மாற்றுக்கிறது கிடையாது.
ம்
சித்தாந்தத்தை சொல்றாரு, தொடர்ந்து பயணப்படுறாரு, வழக்குகள் போடுறாங்க, நீதிமன்றத்துக்கு போறாரு, ஏதோ ஒரு விஷயம் சொல்றாரு. அது நடக்கும் நடக்காம போகிறதுங்களாம் விஷயம். அவர் ஒரு தத்துவத்தை ஒரு கனவை சொல்றாரு.
ம் ம்
ஆனா விஜய்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
ம்
அப்ப அவருக்கு அது கோவம் வருது, என்ன நான் 15 வருஷமா கத்திட்டு இருக்கேன், எனக்கு வராத கூட்டம் இவருக்கு வந்து கூட்டம் வருது, நம்ம ஆள்கள் அங்க பிடிங்கிட்டு போறாரு அப்படிங்கிற ஒரு கோபம் அவர்கிட்ட இருக்கு.
ம்
அதுதான் அவர் வந்து தொடர்ந்து விஜய் விமர்சிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ரெண்டாவது விஜய்கிட்ட சொன்ன மாதிரி விஜய் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் எல்லாம் கிடையாது.
ஃபோர்ஸ்.
விஜய் வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்ட ஒரு புது டிஷ் தான் உண்மையிலேயே.
ம் தமிழ் தேசியம்.
அது திராவிடமும் தமிழ் தேசியத்தையும் ரெண்டையும் எடுத்து மிக்ஸ் பண்ணி நான் ஒன்று பண்றேன்.
ம்
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா திராவிட சித்தாந்தம் தான் தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங்கா இருக்கு, அதுல ஒரு பார்ட் வந்து தமிழ் தேசியம் இருக்கு.
ம்
இப்போ எல்லா தரப்பையுமே கவர் பண்ணணும்னு நினைக்கிறார்.
ம் எதெல்லாம் சக்சசிவ் ஃபார்முலாவா இருக்கோ அது எல்லாத்தையும் என்னோட ஃபார்முலா.
அதனால அவர் புதிய எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒரு புது டிஷ்ஷா நான் வந்திருக்கிறேன், இதை சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு பண்ணியிருக்கிறாரு.
ம் ம்
அது வந்து பெருசா எடுபடாது. ஏன்னா கடந்த 50 ஆண்டுகள்ல ரெண்டு திராவிட கட்சிகளும் தமிழ்நாட்டை மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி பாதையில கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க.
ம்
அப்ப நீங்க புதுசா ஒரு ஒரு ஃபோர்ஸ் வருதுன்னா இதை விட பெட்டரா இருக்கணும்ல.
ம்.
அதான கேட்க, சீமான் நாம தமிழ் தேசியம்னு ஒன்று சொல்றாரு.
ம்.
அந்த தமிழ் தேசியம் எடுபடுமா எடுபடாதா, அது வந்து நடக்குமா நடக்காதான்னு சொல்ல தெரியாது.
ம்.
ஆனா திராவிடத்திற்கு மாற்றா நான் ஒரு சித்தாந்தம் வச்சிருக்கிறேன்.
ம்.
இங்க சித்தாந்த அரசியல் தான் தமிழ்நாட்டில் பேசும்.
ம்.
திராவிடமா அரியமா யாரு வேணும் இங்க தமிழ்நாட்டு ஆள்ல?
ம். ம்.
மதசார்பற்ற ஆட்சியா, மதசார்புள்ள ஒரு ஆட்சியா, யாரு வேணும் உங்களுக்கு?
மத சார்பற்ற ஆட்சியா?
அதான் முடியும்.
இரு துருவங்கள் தான்.
இரு துருவ அரசியலும் தமிழ்நாட்டில் ரொம்ப கிளியரா இருப்பாங்க.
ம்.
அதனால கடந்த 50 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் தொங்கு சட்டசபை வந்திருக்காது.
ம். ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸுங்கிறது ஒன்று உருவாகிறதுக்கு வாய்ப்பே இல்லையா?
யாரும் ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் விஜய் இல்லையே, அதான முக்கியம்.
ம்.
இப்ப நீங்க வந்து என்ன சொல்ற, 2 திராவிட கட்சிகள் 50 வருஷம் செஞ்சதை விட சிறப்பா என்னால செய்ய முடியும், திராவிடம் 2.0 கூட நீங்க சொல்லுங்க.
ம். ம். ம்.
ஆனா அதுக்கு உண்டான திட்டம் இல்லையே, அதான கேள்வி.
செயல் திட்டம் என்ன அப்படின்னு? ம்.
இப்ப நீங்க என்னன்னா, நீங்க வந்து கடுமையாக வந்து நீங்க மதசார்பற்ற கூட்டணியை எதிர்க்கிறீங்க.
ம்.
நீங்க வந்து இந்த பக்கம் தான் நிக்கிறீங்க. ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர் தான். 70% திராவிட சித்தாந்தம், ஒரு 25% தமிழ் தேசியம்.
ம்.
அதான் விஜயினுடைய அரசியல். பட் அதுக்கு உண்டான செயல் வடிவம் என்ன இருக்கு?
தாய்க்கு இணையாக தாய்ப்பாசியம் காட்டிய தலைவன்லாம் வந்து பேரே குறிப்பிடாம ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவெல்லாம் பேசுறாரு. அவருடைய தமிழ் தேசிய அரசியல் எடுபடாதுன்னு நினைக்கிறீங்களா?
தமிழ் தேசிய அரசியல், தமிழ் ஈழத்தமிழருக்கான எந்த விஷயமே விஜய் பண்ணலையே.
ம்.
இது வரைக்கும் இருந்த இது வரைக்கும் பண்ணல, இனிமேல் என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே.
ம். ம்.
அதான விமர்சனமே. நான் போன மாநில பேச கூட இன்டர்வியூ சொன்னேன், ஈழத்தமிழர்களுக்காக விஜய் ஒரு துருமை கூட கிள்ளி போட்டது கிடையாது.
ம். ம்.
சிஏ கொண்டு வந்ததுல இருந்து அவருடைய திருத்தம் கொண்டு வந்ததுல அதை பத்தி பேசல.
ம்.
அங்க இருக்கக்கூடிய இலங்கை தமிழருக்கு இது வரைக்கும் இலங்கை தமிழருக்கு இதுவரைக்கும் செஞ்சது கிடையாது.
ம்.
அப்ப திடீர்னு ஒரு ஈழப்பாசம் ஒட்டிக்கிருச்சுன்னா அது வந்து விமர்சனமா பார்ப்பாங்க. ஈழத்துக்காக பாடுபட்டு பல பொடா வடா வழக்குகளை வாங்கி உள்ள இருந்த தலைவர்களா இருக்காங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில்.
ம்.
ஈழப்போர் உச்சத்துல இருக்கிறப்ப தமிழ்நாட்டில் அதுக்காக போராடிய தலைவர்களா இருக்காங்க.
ம்.
அப்ப விஜய் எங்க போனாரு? வைகோ இருந்தாரு, வருடக்கணக்கில் உள்ள இருந்தாரு, சுபவீரபாண்டியன் உள்ள இருந்தாரு.
ம். ம்.
அன்னைக்கு அதுக்காகவே ஒரு பெரும் கூட்டமே இங்க வெளில பார்த்தாங்களே, நிறைய இருந்தாங்க.
ஜி ராமகிருஷ்ணன். ம்.
ஏன் இங்க பேசல?
ம்.
அப்ப விஜய் வந்து இப்ப தேர்தல் நேரத்துல அதையும் அந்த அரசியலை விட்டுறக்கூடாது.
ம்.
திராவிடம் வேணும், தமிழ் தேசியம் வேணும், ஈழ அரசியல் வேணும், அப்புறம் வந்து எல்லா சாதி தலைவர்களுடைய அரசியல் இது வேணும், வாக்குகளும் வேணும், எம்ஜிஆர் வேணும், விஜயகாந்த் வேணும், ரஜினிகாந்த் வேணும்.
ம். ம். ம்.
ரஜினிகாந்த் லைட்டா பேச ஆரம்பிச்சிருக்காரு. நான் அடுத்த மீட்டிங் ரஜினிகாந்த் பத்தி பேச போறாரான்னு தெரியல.
ம்.
இப்ப எல்லா தரப்பு வாக்குகளையும் வாங்கணும் அப்படின்னு அங்கங்க தொட்டுக்கிறாரு.
ம்.
ஆனா எதுலையுமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் இல்லை.
திரு செங்கோட்டையன் அவர்களும் திரு ஓபிஎஸ் அவர்களும் சந்திச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும் அப்படின்னு?
ரெண்டு பேருமே ஒண்ணுமில்லாம போயிட்டான். பேட்டி என்னென்ன செய்யறது? நீ அவன் நம்பி ஏமாந்த, நானும் ஏமாந்தேன், ரெண்டு பேரும் ரோட்ல நிக்கிறோம்.
ம். ம்.
அப்படி
நான் டிடிவி தினகரன் அவர்களை சந்திக்கல அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. அவரை சந்திச்சு பேசியதாக ஒரு செய்தி எல்லாருக்கும் பரவப்பட்டுச்சு. அப்புறம் இல்ல, அது உண்மைக்கு மாறான தகவல் அப்படின்னு அவர் மறுத்திருக்கிறாரு.
சந்திச்சாலும் இன்னும் ஒன்றும் ஆயிர போறது கிடையாது, சந்திக்காட்டி ஒன்றும் ஆயிர போறது கிடையாது.
ம்.
பாஜகவை நம்பி நடுரோட்டுக்கு வந்த தலைவர்கள் அவங்க லிஸ்ட்ல இவரும் சேர்ந்திருக்காரு லேட்டஸ்டா.
ம். ம்.
பாஜக தான் செங்கோட்டையனை இயக்கியது.
ம்.
எடப்பாடி பழனிசாமியை கொங்கு பகுதியில ஸ்ட்ராங் ஆயிடக்கூடாது, அப்ப கொங்கு பகுதியில எடப்பாடி பழனிசாமியை கொஞ்சம் வந்து ஆட்டங்கான வைக்கணும்னு செங்கோட்டையனை ஒரு ட்ரம்ப் கார்டா இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அங்க ட்ரம்ப் கார்டை இறக்கி பார்த்தா செங்கோட்டையன் பின்னாடி பெருசா ஒரு பிளவோ ஒரு மாற்றமோ ஒன்றும் வரல.
ம்.
அப்போ செங்கோட்டையனை கழட்டி விட்டாங்க. இப்ப அண்ணாமலையை கையில் எடுத்துக்கிறாங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டில் அதிமுக பலமாகிவிடக் கூடாதுங்கிறத ரொம்ப தெளிவா பாஜக இருக்கு.
எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை வீழ்த்தாம அமமுக ஓயாது அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
அதே சபதத்தை பாஜக எடுத்திருக்கு. எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தாம நம்ம தமிழ்நாட்டுல கால் வைக்க முடியாதுங்கிறது தெரியும். ரெண்டு கட்சி தான் தமிழ்நாட்டுல 50 வருஷமா, அதிமுக திமுக. அது திமுக பாத்தீங்கன்னா சுயமரியாதை அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் கரெக்டா ஃபாலோ பண்றாங்க. எம்ஜிஆர் காலத்துல இருந்து எம்ஜிஆர் ஓப்பனாவே தான் வந்து ஒரு ஆன்மீகவாதியாக காமிச்சுக்கிட்டாரு, கோயிலுக்கு போயிட்டாங்க. அதற்கு பிறகு ஜெயலலிதா வந்தோடனே ரொம்ப வெளிப்படையாகவே காமிச்சிட்டாங்க. அப்ப அந்த
ஒரு ஆதிக்க சமூகத்தினுடைய பின்னணி.
அடையாளமாவே காமிச்சுக்கிட்டாங்க. அப்ப அந்த தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஏறக்குறைய அந்த மனநிலையில இருப்பாங்க. அவங்களை ஈஸியா இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம்.
ம்
இப்ப திமுக நபரை கொண்டு வந்து நீங்க வந்து பாஜகக்குள்ள கொண்டு வர முடியாது, கொஞ்சம் நாள் ஆகும், கொஞ்சம் ப்ராசஸ் ஆகும்.
ம்
அதிமுக தொண்டரை சீக்கிரம் ஈஸியா வந்து திமுக பாஜகக்குள்ள கொண்டு வந்துடலாம்.
ம்
ஏன்னா ஆல்மோஸ்ட் அவங்க அந்த லைட்டா அந்த சாயல்ல இருப்பாங்க, ஈஸியா கொண்டு வந்துருப்பாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து இப்போ இந்த காலகட்டங்கள்ல பெரியார் அண்ணா மருவி போய் எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா தான் அவங்களுக்கு.
ம் ம்
இப்போ திமுக ஒண்ணுமும் பெரியார் அண்ணா கொஞ்சம் இன்னைக்கு இருக்கக்கூடிய தொண்டர் முத கொண்டு பேசுறாங்க, படிக்கிறாங்க.
ம்
இப்போ அதிமுக தொண்டர்களுக்கு பெரியார் அண்ணாங்கிறது அவங்க தலைவராக கொள்கை ரீதியாக போட்டோ இருந்தா கூட அவர்கள் பார்த்த தலைவர் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா தான்.
ஜெயலலிதா. ம்
அப்ப அவங்க ஆல்ரெடி கோயிலுக்கு போறவங்க, அவங்க ஒரு மத நம்பிக்கை உள்ளவங்க அப்படிங்கிற மென்டாலிட்டியில அவங்க இருப்பாங்க.
ம் ம்
அப்ப அவங்கள ஈஸியா கொண்டு வரலாம். பாஜகவுடைய நோக்கமே ஆதரவு கொடுத்தாங்க, ஆடு கோடி பலியிட தடை போட்டாங்க, இதெல்லாம் கொண்டு வந்தாங்க.
மதமாற்ற தடை சட்டத்துக்கெல்லாம் அவங்க ஆதரவு தெரிவிச்ச முந்தைய காலங்கள்ல. ம் ம்
அப்ப ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு வந்து அந்த கொண்டு வந்துடுறது ஈஸி.
ம் ம்
திமுக கொண்டு வர்றது, திமுக தொண்டனை கொண்டு வந்து பாஜக சேர்க்கறது கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் நாள் ஆகும்.
ம் ம்
அதிமுக தொண்டனை பாஜக கொண்டு வர்றது ஈஸி. ஏன்னா அவங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா பார்த்து வந்தவங்க, அண்ணாவும் பெரியாரும் தெரியாது.
அதனால ம்
அப்ப ஈஸியா கொண்டு வந்துடலாம். அப்ப பாஜக காலி பண்ணாதான் நம்ம அங்க வர முடியுங்கிறது பிஜேபியினுடைய ஒரு நோக்கம்.
ம்
அப்ப அதிமுக காலி பண்றதுக்கு என்னன்னா, அதிமுகவுடைய கட்சியும் சின்னமும் கொடியும் இருக்கு. இப்ப எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமியினுடைய கை ஓங்கிடவே கூடாது. எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக கூட ஆயிடக்கூடாதுன்னு யார் நினைக்கிறா? திமுக நினைக்கல, பாஜக நினைக்குது.
ம்
அதுக்காக என்ன பண்றாங்கன்னா தென்பகுதியில முழுவதுமே
எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆபத்தா பாக்குறாங்க.
ஆமா ஆபத்தா பாக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமியின் கை ஓங்கிருச்சுன்னா நம்ம கையை மீறி போயிடுவாரு அப்படின்னு பாஜக நினைக்குது.
ம் ம் ம்
அப்ப தென்பகுதிகளை பூராத்தை என்ன பண்றாங்கன்னா அந்த டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இவர்களை வைத்து பிரிக்கிறாங்க.
ம் ம்
இப்ப கொங்கு பகுதியில ஆல்ரெடி இவர் சமுதாய வாக்குகள் இருக்கு, கொஞ்சம் அதிமுக செல்வாக்கான பகுதி.
ம்
இப்ப அந்த பகுதியிலே வந்து ஜெயிச்சிடக்கூடாது, அந்த பகுதியில கை ஓங்கிடக்கூடாது, எடப்பாடி பழனிசாமியினுடைய கை கொங்கு பகுதியில ஓங்கிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்ப அண்ணாமலைக்கு இங்கேயும் ஏற்கனவே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்ப அண்ணாமலையை வச்சு ஒரு தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு இவங்க எல்லாத்தையும் ஒரு கூட்டணியாக போட்டு அப்ப அந்த பகுதியில் இருக்க வாக்குகளை ரெண்டா பிரிஞ்சதுன்னா அங்கும் வந்து அதிமுக பலவீனமாகும்.
ம்
இப்போ அதை செய்யக்கூடிய வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ எங்கிட்ட எங்க எந்த பக்கம் பார்த்தாலும் மத்தளத்துக்கு எல்லா பக்கமும் அடிங்கிற மாதிரி அதிமுகவுக்கு எல்லா பக்கமும் அடியா தான் இருக்கு.
ம்
இதை முழுக்க முழுக்க செய்யறது பாஜக தான். இப்ப இவங்க எல்லாமே ஒன்று சேர போறாங்க.
ம்
ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, எடப்பாடிக்கு அதுல அண்ணாமலையும் இருக்கிறார்.
எடப்பாடிக்கு எதிராக ஒரு அணி. ம்
அண்ணாமலையும் பாஜகவினோட ஆசீர்வாதத்தோடு அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்கிறார்.
எல்லாம் சேர்ந்து ஒரு அணியாக போட போறாங்க. அதான் பிளான் பி. இது எப்படின்னா, இது அப்படியே இந்த செட்டப் வந்து அப்படின்னா பீகார்ல பண்ணாங்க. பீகார்ல போன தேர்தலில் ராம்விலாஸ் பஸ்வானுடைய பையன் சிராக் பாஸ்வான் வச்சு பண்ணாங்க. அவர் என்ன பண்ணாரு, முதல் நாள் வரைக்கும் அமைச்சரவையில் இருந்தாரு.
மறுநாள்
அமைச்சரவையிலிருந்து ரிசைன் பண்ணிட்டு போய் தனியாக நின்று 4.5% ஓட்டை வாங்கி பிரிச்சு விட்டாரு. அந்த 4.5% ஓட்டு பிரிச்சதுதான் அன்னைக்கு பாஜக நிதிஷ் கூட்டணி அங்க வந்து ஆட்சிக்கு வந்துச்சு. அப்ப அந்த வேலையை தமிழ்நாட்டில் செய்யறாங்க. இப்போ கொங்கு பகுதியில வந்து அண்ணாமலையை வச்சு ஓட்டை பிரிக்கிறது, வடபகுதியில வந்து டிடிவி வச்சு ஓட்டை பிரிக்கிறது, அதிமுக பலகீனப்படுத்துறது, தேவைப்பட்டா ரெட்டலையை முடக்க கூட செய்வாங்க. இத்தனை பிளவா போனச்சுன்னா ஒரு கட்டத்துக்கு மேல ரெட்டலையை முடக்கிட்டு எல்லாருமே நீங்க தாமரை நில்லுங்க அப்படிங்கிற நிலைமை கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ அதிமுக தலையெடுத்துடக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவாக பாஜக காய் நகர்த்துது. அப்படி காய் நகர்த்தப்பட்ட ஒரு துருப்பு சீட்டுகள்ல தான் இந்த இத்தனை லிஸ்ட், செங்கோட்டையன், ஓபிஎஸ் எல்லாம் பாஜக நம்பி வீணா போனவங்க தானே எல்லாமே பாவம். சீனியர் தலைவர் நம்பி ஏதாவது காப்பாத்திடுவாங்கன்னு நினைச்சு போய் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. அப்ப அவங்க ஒண்ணு சேர்ந்து பேசியிருப்பாங்க, உன்னை எப்படி ஏமாத்துனாங்க, என்கிட்ட அதை சொன்னானுங்களே அப்படின்னு ரெண்டு பேரும், ஆமா அப்படின்னு என்கிட்ட அதை சொன்னானுங்க அப்படின்னு ரெண்டு பேரும் அந்த சோகத்தை பரிமாறி இருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீங்க வந்தா மட்டும் போதும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீவிரமா சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறாங்க. அப்போ காட்டமான விமர்சனங்களை முன்வைக்க தொடங்கி இருக்கிறாங்க. காத்திலேயே ஊழல் செஞ்ச கட்சி அப்படின்னும், கட்சிக்காரர்களுடைய உழைப்பை வந்து சக்கையா உறிஞ்சுக்கிற கட்சி வந்து திமுக அப்படின்னு ஒரு காட்டமான விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாங்க. திண்டுக்கல்ல பேசும்போது அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் கூட ஐ பெரியசாமி அவர்களுக்கு வந்து எந்த இடம் வழங்கப்பட்டிருக்குது, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த இடத்துல வழங்கப்பட்டிருக்குதுங்கிற மாதிரி குறிப்பிட்டு ஒரு காட்டமான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு.
இல்ல, அவர் கட்சிக்குள்ளேயே இன்னைக்கு 1000 பஞ்சாயத்து இருக்கு. அது ஒரு பக்கம். இந்த 2G தான் சொல்றாரு, காற்றில் ஊழல் செஞ்ச கட்சி 2Gன்னு.
ம் ம்
அது அந்த அதுல வந்து ஊழலே இல்லை அப்படிங்கறத நீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்துருச்சு.
ம்
நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து வழக்கு ரத்து செஞ்சிருச்சு.
ம்
திரும்ப திரும்ப அதை பேசுறதுல வந்து ஒரு பழைய விஷயத்தை எடுத்து பேசக்கூடிய ஒரு வேற காரணங்கள் இல்லாதனால பழைய விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார்.
ம்
அது ஒரு விஷயம்.
ம்
ரெண்டாவது, அதிமுகக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை திமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள்ல கவலைப்படணும்.
ம்
நீங்க அதிமுக உங்க கூட இருந்த ஆட்கள் ஒருத்தர வெளியில போயிட்டு இருக்காங்களே, அதை முதல்ல காப்பாத்துங்க.
ம்
அதிமுகவை காப்பாத்துங்க, ரெட்டலையை காப்பாத்துங்க. பாஜக உங்களை ஆட்டி வச்சுட்டு இருக்கே, நீங்க போய் அங்க டெல்லிக்கு போயிட்டு மறைஞ்சு வரக்கூடிய நிலையில நீங்க வந்து உங்க கட்சி இல்லாம இருக்கே.
ம் ம்
அப்போ உட்கட்சி இன்னொரு கட்சியினுடைய உள்விவகாரத்துல போய் பேசுறது வந்து ஒரு நாகரிகம் இல்லாத விஷயம். ஆக்கப்பூர்வமான அரசியல் செய்யறதுக்கு அவருக்கு தெரியல அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம்
அவருடைய விமர்சனங்கள்லாம் பாக்குறப்ப, வருகிற விமர்சனங்கள்லாம் பாக்குறப்ப ஆக்கப்பூர்வமான அரசியல் ஒன்றும் செய்யாம இருக்கிறாரு. ஏன்னா அடுத்து நாங்க ஆட்சிக்கு வர போறோம், நாங்க இதெல்லாம் செய்ய போறோம் அப்படிங்கிற எந்த விதமான ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயமும் கிடையாது. ரெண்டாவது, கூட்டணி சம்பந்தமான ஒரு கிளாரிட்டியும் கிடையாது. பாஜக கூட இருக்கிறோமா இல்லையா? நேற்று பேசியிருக்காரு கடம்பூர் ராஜ், முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜ் என்ன சொல்றாரு, டிசம்பர்ல நாங்க ஒரு முடிவு எடுப்போம், இருப்பவர்கள் பிரிந்து போகலாம், பிரிந்து போனவர்கள் ஒன்று சேரலாம் அப்படின்னு.
ம் டிடிவி தினகரன் கூட வந்து நவம்பர்ல முடிவு அறிவிப்பாருன்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாங்க.
நவம்பர்ல டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி தலைமை நாங்க ஏத்துக்கிற மாட்டோங்கிறது தெளிவா இருக்காரு.
திரும்ப திரும்ப சொல்றாரு. இவங்க என்ன சொல்றாங்க, அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜ் நேத்து சொல்றாரு, பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம், இருப்பவர்கள் பிரிந்து போகலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஒரு முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் பேசுறாருன்னா அப்ப அவர்களுக்கு பாஜக கூட்டணியோடு இருப்பது அவங்களுக்கு விருப்பம் இல்லை. உண்மையிலே பொருந்தாத கூட்டணியா இருக்கு, நம்மளை வந்து ஒரு ஓவரா வந்து நம்மளை டம்ப் பண்றாங்க, நம்ம கை காலை கட்டி போட்ட மாதிரி இருக்கு, ஒரு சில விஷயங்களை ஓப்பனா பேச முடியல.
பொருந்தாத கூட்டணியாவே என்ன
இப்ப தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் பாஜக எதிர்ப்பு அரசியல் தான் முக்கியமான விஷயம்.
அதிமுகவில் சுதந்திரம் இல்லைன்னு
சுதந்திரம் இல்லை, உண்மையிலே இல்லை. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப இந்த பாஜக கூட்டணியில் இல்லாம இருந்தாங்கன்னா இவங்க மத்திய அரசையும் சேர்த்துல விமர்சிக்கலாம். எங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு ஜிஎஸ்டி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு
அந்த விமர்சனத்தை அவங்க நாடாளுமன்ற தேர்தலில் முன் வச்சாங்க.
வைக்கலையே, நாடாளுமன்ற தேர்தலில் பெருசா வைக்கலையே.
ஆனாலும்
அவர் நாடாளுமன்ற நடந்தது நாடாளுமன்ற தேர்தல், இந்தியாவிற்கான 6 பிரதமருங்கிற தேர்தல். ஆனா அங்க விமர்சனத்தை யார் மேல வச்சாங்க? திமுக மேல வச்சாங்க. அதுதான் அவருடைய தோல்விக்கு காரணமே. ஸ்ட்ராங்கா பாஜகவை அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்க்கவில்லை. அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர்கள் ஒரு சந்தேகம் வருது, ஓ நீ பாஜகவுடைய பி டீமா தான் இருப்பீங்க போல, மறைமுகமா கூட்டணி வைத்துக்கிட்டு வெளியே நிக்கிறீங்க ஓட்டு வாங்குறதுக்காக அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்ததுனாலதான் அதிமுக படுதோல்வி அடைஞ்சு. இப்பயும் அவங்க பாஜகவை கடுமையாக எதிர்க்க பயப்படுறாங்கல்ல, அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக எதிர்ப்பு அரசியல்ங்கிறது அது ஒரு சக்சஸ்ஃபுல்லான அரசியலா இருக்கு. இப்ப திமுக மேல நிறைய விமர்சனங்கள் இருக்கு, 5 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட
அவங்கள கையை காமிச்சிட்டு இவங்க தப்பிச்சிட முடியும்.
ஆமா, அந்த அரசியல் இங்க எடுபடுதுல, அந்த அரசியலே உங்களால பண்ண முடியல, அந்த ஆப்ஷனை நீங்க விட்டுட்டீங்கல்ல, உங்க பக்கம் அந்த பாலை நீங்க திருப்பி போட்டீங்களே, அதானே இப்ப இங்க கேள்வியே. நீங்களும் அந்த அரசியலை கையிலேயே எடுக்க முடியல, விஜயும் ஏன் எடுக்க முடியல? அது திமுக ஸ்ட்ராங்கா இருக்கு. பாஜக எதிர்ப்பு, மதவாத எதிர்ப்பு, அப்ப ஆரிய எதிர்ப்புங்கிறதுல திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, தொடர்ந்து பேசுறாங்க. அதனாலதான் சக்சஸ் ஆகிட்டே போகுது. அந்த அரசியலை நீங்க ஸ்ட்ராங்கா பாஜக அதிமுக எடுக்க முடியல, விஜய் எடுக்க முடியல, அதனால விஜய் மேல ஒரு பார்வை வருது. அதிமுக மேல வந்து கூட்டணியே வச்சுட்டீங்க நீங்க. போன என்ன சொன்னீங்க, போன எங்க திரும்ப திரும்ப கேட்காதீங்க, எந்த கட்சியிலையும் எந்த கூட்டணி இல்லைன்னு சொல்லி கொஞ்ச நாள்லயே நீங்க வந்து அதிமுக பாஜக எக்ஸ்ட்ரா லக்கேஜ் நீங்க கூட்டணியை விட்டு வெளியே வந்த பிறகு பட்டாசு அடிச்சு கொண்டாடுனீங்க.
காலத்திலும் கூட்டணி எக்ஸ்ட்ரா லக்கேஜ் அப்படின்லாம் கூட ஜெயக்குமார் அவர்கள் விமர்சிச்சார்.
ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? அதே பாஜகவோட 6 மாசத்துக்கு முன்னாடி ஏன் கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? பாஜக அவங்களை நிர்பந்தித்து கட்டாயப்படுத்தி அவங்க கூட கூட்டணி வச்சிருக்காங்க. இப்ப இந்த கூட்டணி, நீங்க கூட்டணி நடந்து கொண்ட விதம், கூட்டணியை பாஜக நடத்துகிற விதம், அங்க தலைவர்களை சந்திக்கிற விதம், இதான் பாக்குறப்ப தமிழ்நாட்டில் ஏற்கனவே பாஜக எதிர்ப்பு அரசியல் ஒன்று சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. அதை எதிர்த்து அரசியல் பண்ண வேண்டிய நீங்க அங்கேயே போய் சேர்ந்தீங்கன்னா நீங்களும் சேர்ந்து தான் பலவீனப்பட போறீங்கிறது தெரியாம தான் இப்ப இந்த சிக்கல்ல மாட்டிருக்காங்க.
அரங்கத்திற்கு வந்திருந்து எங்களுடைய அரசியல் தொடர்பான எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னீங்க. நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.